ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 635 மற்றும் 636. கர்மாதிகாரியின் இலக்கணம் ஞானாதிகாரியின் இலக்கணம் என்று மோட்ச சாதன விளக்கத்தில் எடுத்துச் சொல்லியுள்ளது. இண்டிவிஜுவாலிட்டி ஒழிவதே மோட்சம். இண்டிவிஜுவாலிட்டி இருக்குமிடம் கர்மம் நிகழும். இந்த உடம்பு ஜரா மரணங்கள் அடைவதை பற்றி கவலைப்படுவது நீங்கி மற்ற மாற்றங்களைப் போல நான் மாற்றங்களுக்கு சாட்சியே என்ற திடம் உண்டாகி பிராரப்த முடிவில் சாட்சியம் நசித்த காலத்து சாட்சி கேவலாத்மாவே என்பதுதான் சாந்தி தருகிறது. புருஷார்த்தம் அஞ்ஞானிக்கு ஞானிக்கன்று. நான் பந்தத்தில் உள்ளேன் என்றவனுக்கு விடுதலைக்கு பிரயத்தனம். தேகம் நான் அன்று என்ற திடம் வர அத்தியாசம் கற்பனை ஒழிய சாட்சி அபியாசத்தினால் வாசனை தேய்ந்து மாய்ந்து சிவமே ஆகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.